பொதுக்காலத்தினுடைய 14வது வாரத்திலே வருகின்ற திங்கட்கிழமையாகி இன்றைக்கு தொடக்க நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்டறிவோம்.
நிலத்தில் ஊன்றியிருந்த ஓர் ஏணியின் நுனி மேலே வானத்தை தொட்டு கொண்டு இருந்தது. அதில் கடவுளின் தூதர் ஏறுவதும் இறங்குவதுமாய் இருந்தனர். தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 28, இறை வார்த்தைகள் 10 முதல் 22 முடிய. அந்நாட்களில் யாக்கோபு பெயெர்செபாவிலிருந்து புறப்பட்டு கரானை நோக்கிச் சென்றான். அவன் ஓரிடத்திற்கு வந்தபோது கதிரவன் மறைந்து விட்டான். எனவே அங்கே இரவை கழிப்பதற்காக அவ்விடத்தில் கிடந்த கற்களில் ஒன்றை எடுத்து தலைக்கு வைத்துக்கொண்டு அங்கேயே படுத்து உறங்கினான். அப்போது அவன் கண்ட கனவு இதுவே. நிலத்தில் ஊன்றியிருந்த ஓர் ஏணியின் நுனி மேலே வானத்தை தொட்டுக்கொண்டு இருந்தது. அதில் கடவுளின் தூதர் ஏறுவதும் இறங்குவதுமாயிருந்தனர். ஆண்டவர் அதற்கு மேல் நின்று கொண்டு, உன் மூதாதையராகிய ஆபிரகாம் ஈசாக்கின் கடவுளாகிய ஆண்டவர் நானே. நீ படுத்திருக்கும் இந்த நிலத்தை உனக்கும் உன் வழிமரபிற்கும் தந்தருள்வேன். உன் வழிமரபோ நிலத்தின் மணலுக்கு ஒப்பாகும். நீ மேற்கு, கிழக்கு, வடக்கு, தெற்கு திசைகளில் பரவிச் செல்வாய். உன்னிலும் உன் வழிமரபிலும் மண்ணுலகின் எல்லா இனங்களும் ஆசி பெறுவன. நான் உன்னோடு இருப்பேன். நீ எங்கு சென்றாலும் உனக்கு நான் காவலாயிருந்து இந்நாட்டிற்கு உன்னை திரும்பி வரச் செய்வேன். ஏனெனில் நான் உனக்கு வாக்களித்ததை நிறைவேற்றும் அளவும் உன்னை கைவிட மாட்டேன் என்றார். யாக்கோபு தூக்கம் தெளிந்து, உண்மையாகவே ஆண்டவர் இவ்விடத்தில் இருக்கிறார், நானோ இதை அறியாதிருந்தேன் என்று அச்சமடைந்து, இந்த இடம் எவ்வளவு அச்சத்திற்குரியது, இதுவே இறைவனின் இல்லம், விண்ணுலகின் வாயில் என்றார். பிறகு யாக்கோபு அதிகாலையில் எழுந்து தலைக்கு வைத்திருந்த கல்லை எடுத்து நினைவு தூணாக அதை நாட்டி அதன் மேல் எண்ணெய் வார்த்து லூசு என்று வழங்கிய அந்த நகருக்கு பெத்தேல் என்று பெயரிட்டார். மேலும் அவர் நேர்ந்து கொண்டது, கடவுள் என்னோடு இருந்து நான் போகிற இந்த வழியில் எனக்கு பாதுகாப்பளித்து உண்ண உணவும் உடுக்க உடையும் தந்து என் தந்தையின் வீட்டிற்கு நான் நலமுடன் திரும்பச் செய்வாராயின் ஆண்டவரே எனக்கு கடவுளாக இருப்பார். மேலும் நான் நினைவு தூணாக நாட்டிய இந்த கல்லே கடவுளின் இல்லம் ஆகும். மேலும் நீர் எனக்கு தரும் யாவற்றிலும் 10ல் ஒரு பங்கு உமக்கு செலுத்துவேன்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் 91. என் இறைவா, நான் நம்பியிருக்கும் இறைவன் நீரே.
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 உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர், எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி, நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார்.
என் இறைவா, நான் நம்பியிருக்கும் இறைவன் நீரே.
அல்லேலூயா, அல்லேலூயா. நம் மீட்பராகிய கிறிஸ்து இயேசு சாவை அழித்து அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிரச் செய்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி 9ஆம் பிரிவு 18வது வாக்கிலிருந்து. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடர்களோடு பேசிக் கொண்டிருந்த போது தொழுகை கூட தலைவர் ஒருவர் அவரிடம் வந்து பணிந்து, என் மகள் இப்பொழுதுதான் இறந்தாள், ஆயினும் நீர் வந்து அவள் மீது உம் கையை வையும், அவள் உடனே உயிர் பெறுவாள் என்றார். இயேசு எழுந்து அவர் பின்னே சென்றார். இயேசுவின் சீடர்களும் அவரை பின்தொடர்ந்தனர். அப்பொழுது 12 ஆண்டுகளாய் இரத்தப்போக்கினால் வருந்திய ஒரு பெண் அவருக்கு பின்னால் வந்து அவரது மேலுடையின் ஓரத்தை தொட்டார். ஏனெனில் அந்த பெண், நான் அவருடைய ஆடையை தொட்டாலே போதும், நலம் பெறுவேன் என தமக்குள் சொல்லிக் கொண்டார். இயேசு அவரை திரும்பி பார்த்து, மகளே, துணிவோடிரு, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று என்றார். அந்த நேரத்திலிருந்தே அந்த பெண் நலமடைந்திருந்தார். இயேசு அந்த தலைவருடைய வீட்டிற்கு சென்றார். அங்கே குழல் ஊதுவோரையும் கூட்டத்தினரின் அமளியையும் கண்டார். அவர், விலகி போங்கள், சிறுமி இறக்கவில்லை, உறங்குகின்றாள் என்றார். அவர்களோ அவரை பார்த்து நகைத்தார்கள். அக்கூட்டத்தினரை வெளியேற்றிய பின் அவர் உள்ளே சென்று சிறுமியின் கையை பிடித்தார். அவளும் உயிர் பெற்று எழுந்தாள். இச்செய்தி அந்நாடெங்கும் பரவியது. கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறந்த மகள் உயிர் பெறுகின்றாள். நோயுற்றிருந்த மகள் சுகம் பெறுகின்றாள். இத்தகைய ஒரு நல்ல அற்புதத்தை இந்த நாளிலே நாம் கேட்டறிகின்றோம்.
தன் மகள் இறந்து போனாள் என்பதை அறிந்திருந்த போதிலும் ஆண்டவரை குறித்து தெரிந்திருந்த அந்த மகளினுடைய தகப்பனார் ஆண்டவரை அணுகிச் செல்கின்றார். அவ்வாறு அணுகிச் செல்கின்ற அவர், அவர் செய்ய வல்லவர் என்பதை உணர்ந்திருந்ததாலேயே, என் மகள் இப்பொழுதுதான் இறந்தாள், நீர் வந்து அவளை எழுப்பி விடும் என்று கேட்கின்றார். ஆண்டவரும் அவருடைய நம்பிக்கையை கண்டு அவர் பின்னே செல்லுகின்றார். கூட்டத்தினரோ ஏளனம் செய்கின்றார்கள், நகைக்கின்றார்கள். இவள் தூங்கிக் கொண்டிருக்கின்றாள் என்று இயேசு கூறிய போது அந்த கூட்டமோ ஆண்டவரை ஏளனம் செய்தது. ஏனென்றால் இறந்தவரை உயிர்ப்பிக்க முடியுமா? இறந்தவள் எழுவாளா? இது பல நேரங்களிலே புரிந்து கொள்ள முடியாத ஒன்று, நடக்காத ஒன்று. எனவே அவர்கள் அவரை குறித்து ஏளனம் செய்து நகைக்கின்றார்கள். ஆனால் ஆண்டவரோ அந்த தகப்பனாரினுடைய நம்பிக்கையை கண்டு அந்த தகப்பனாரு விரும்பியவாறே அந்த மகளை உயிர் பெற்றெழச் செய்கின்றார். அதே போல நாம் அறிகின்ற ஒரு நல்ல அற்புதமான செய்தி, ஆண்டளவாய் நோயுற்றிருந்த அந்த பெண்மணி ஆடையை தொட்டாகிலும் போதுமானதுதான். அவர் வல்லமை மிக்கவர், அவரால் எல்லாம் கூடும். அவர் அணிந்திருக்கின்ற அந்த ஆடை கூட அது அவருடைய ஆடை என்பதனால் அவருடைய வல்லமையை அது வெளிப்படுத்தும் என்கின்ற அந்த நல்ல நம்பிக்கையை ஆண்டவர் கண்டு, அம்மா என்று சொல்லி அழைத்து, உன்னுடைய நம்பிக்கை உனக்கு நலம் கொடுத்தது என்று கூறுகின்றார். இத்தகைய நல்ல அற்புதமான நம்பிக்கை இந்த கால சூழலிலே நம்முடைய நம்பிக்கையாய் மாற வேண்டும். அந்த தகப்பனாறு ஏளனங்கள் பல பாறு மக்களிடமிருந்து வந்தாலும் நகைப்புக்குரியவராய் அவர் இருக்கின்ற போதிலும் கூட கண்டுகொள்ளாமல் ஆண்டவனால் இது கூடும், அவர் செய்ய வல்லவர் என்பதை விசுவசிக்கின்றார். அதே போல ஒரு ஆடை வல்லமை மிக்கதாய் மாறுமா என்று கேட்டு பார்க்கலாம். ஆனால் அந்த நம்பிக்கையை அந்த பெண்மணி வெளிப்படுத்திய போது அந்த ஆடையிலிருந்து வல்லமை வெளிப்பட்டு அவள் பூரண நலம் பெற்றாள். அவளுடைய நம்பிக்கை அவளுக்கு அத்தகைய விடுதலையை தந்தது என்பதனை அறிய பார்க்கின்றோம். நாமும் நம்பிக்கையிலே உயர்வோம், நலம் பெறுவோம். ஆமென்.